பல்ல.
கா.மு.ஷெரீஃப் நூற்றாண்டு விழா இணைந்து வழங்குவோர் போத்தீஸின் புதிய ஷோரூம் போத்தீஸ் ஹைப்பர், ரஹ்மத் பதிப்பகம், அபூர்வா ஹேர் ஆயில், இப்போது .com.
வரலாறாய் வாழ்ந்து மறைந்த ஒரு மாமனிதரின் நூற்றாண்டு விழா காலத்திலே அவர் பற்றிய நினைவுகளை பகிர்ந்து அவர்தம் பெருமைகளை பேசி மகிழ நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். தேசியத்தை நெஞ்சிலே சுமந்து ஒரு அரசியல் கட்சியின் தொண்டனாய், அரசியல்வாதியாய், ஆன்மீகவாதியாய், அதற்கு முன்பு ஒரு சிறந்த கவிஞராக, எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, திரைப்பாடல் ஆசிரியராக என பன்முக திறமைகளோடு வாழ்ந்து மறைந்தவர். விழுமியம் வழுவாது அவர் இயற்றிய பாடல்கள் பல உண்டு. அவர் பாடல்கள் வேறு பெயர்களில் வெளிவந்ததும் உண்டு. அந்த பாடல்களை எல்லாம் ஒன்று திரட்டி சில முத்துக்களை மட்டும் தெரிந்தெடுத்து உங்கள் முன் படைக்க எண்ணியிருக்கின்றோம். மாமனிதர் கா.மு.ஷெரீஃப் அவர்களுடைய வாரிசுகளும் இங்கே வந்திருக்கின்றார்கள். மூத்த தலைமுறை பாடகி இசைக்குயில் கலைமாமணி மிஸ் ராஜேஸ்வரி அவர்களோடு இணைந்து இன்றைய தலைமுறையின் அற்புதமான ஒரு பாடகர், நமது அபிமானத்துக்குரிய அந்த பாடகர் PM Mukesh இதோ இந்த மேடையிலே. கவிகளுக்கெல்லாம் ஒரு கோ, எங்கள் கவிக்கோ தன்னுடைய தலைமை உரையை இப்போது ஆற்றுகிறார்.
திருத்தணியை தெலுங்கர்களிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு நடந்த போராட்டத்தில் சிலம்பு செல்வருடைய தளபதியாக இருந்து போராடியவர் கவி கா.மு.ஷெரீஃப் அவர்கள். ஆனால் அந்த வரலாறு பலருக்கு தெரியவில்லை, மறைக்கப்பட்டிருக்கிறது. கா.மு.ஷெரீஃப் இந்த விழாவை முஸ்தபா அறக்கட்டளை எடுத்திருக்கவில்லை என்றால் யார் நினைக்கப் போகிறார்கள்? கா.மு.ஷெரீஃப் திரையுலகத்தில் மாபெரும் சாதனைகள் படைத்த கவிஞர் கலைஞர் அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்தது கவி கா.மு.ஷெரீஃப். மாடர்ன் தியேட்டர்ஸில் கொண்டு போய் அறிமுகம் செய்து வைத்தார். அண்மையில் மறைந்த லட்சிய நடிகர் SSR அவர்கள் கதாநாயகனாக நடித்த முதலாளின்னு ஒரு படம். அந்த படம் கவி கா.மு.ஷெரீஃப் அவர்களுடைய பாடல்களாலேயே அதிக நாள் ஓடியது.
அதில் உள்ள அந்த பாடல் தான் மிக புகழ்பெற்ற ஏரிக்கரையின் மேலே போறவளை பெண்மையிலே நில்லு கொஞ்சம் நானும் வாரேன் சேர்ந்து பேசி போவோம் மயிலேன்னு ஒரு பாட்டு. நான் எழுதியிருக்க ஒரு கவிதையில், வாழ்க்கை என்பது என்ன என்றால் வடிவத்தில் மனிதனாக பிறக்கிறவன் பண்பால் மனிதன் என்ற பெயரை வாங்குவதற்காக தடிக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு அது. உண்மையான பட்டம் நல்ல மனிதன் கூட அல்ல, மனிதன், இவன் மனிதன் என்று சொல்லுகிற அந்த பட்டம், அதை வாங்கிய மிகப்பெரிய சான்றோர் கவி கா.மு.ஷெரீஃப். அவருடைய நினைவை ஏந்துவதற்கு வாய்ப்பை அளித்த முஸ்தபா தமிழ் அறக்கட்டளை மற்றும் கலாம் பதிப்பகத்தார்க்கும் பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏராளமானவர்கள் ஏரிக்கரையின் மேலே பாடலை இயற்றியவர் வேறு யாரோ என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் கவி கா.மு.ஷெரீஃப் அவர்கள் இயற்றிய அந்த பாடலை, இசையரசர் பாடிய பாடலை, திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் இசையமைப்பில் உருவான அற்புதமான பாடலை அடுத்து முகேஷ் பாடுகின்றார்.
ஏரி கரையின் மேலே ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. தென்னை மரச்சோலையிலே சிட்டு போல போற பெண்ணே, ஏ ஏ ஏ ஏ தென்னை மரச்சோலையிலே சிட்டோல போற பெண்ணே, நில்லு கொஞ்சம் நானும் வாரே சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, நில்லு கொஞ்சம் நானும் வாரே சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே.
மாமரச்சோலையிலே மச்சான் வரும் வேளையிலே, மச்சான் வரும் வேளையிலே, மாமரச்சோலையிலே மச்சான் வரும் வேளையிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாமோ பெண்மையிலே, கோபம் கொண்ட மானை போலே ஓடலாமோ பெண்மையிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே.
போத்தீஸின் புதிய ஷோரூம் போத்தீஸ் ஹைப்பர், ரஹ்மத் பதிப்பகம், அபூர்வா ஹேர் ஆயில், இப்போது .com.
ஒரு ஆங்கில பேராசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்றும் தமிழ் கவிதை உலகில் தனி முத்திரை பதித்து அரசியலில் தன்னை பிணைத்து பெண்ணியத்துக்காக குரல் கொடுப்பவர் கவிஞர். இப்போது அவர் திரைப்பாடல் ஆசிரியரும் கூட. சமீபத்தில் வெளிவந்த பிசாசு படத்தில் ஒரு திரைப்பாடல் ஆசிரியையாகவும் பரிணமித்துள்ள த. சுமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உங்கள் முன்னிலையில்.
இன்றைய தினம் இந்த இளைஞர்களுக்கு ஐயாவை போன்றவர்கள் தான் வழிகாட்டிகளாக வரலாறை மிகச் சரியாக புரியவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பங்களிப்பை பார்த்தால் சுதந்திர போராட்டம், அவருடைய சமுதாய சீர்திருத்த கருத்திற்கான போராட்டம், இந்தி எதிர்ப்பு, மன்னர் ஒழிப்பு கொள்கை, நம்முடைய தமிழ்நாடு பெயருக்கான போராட்டம், எல்லை காப்பு போர், தமிழ் பயிற்சி மொழி, தமிழ் ஆட்சி மொழி, இப்படி பலவற்றை சொன்னாலும் மூன்று விஷயங்கள் குறிப்பாக எனக்கு புதிதான விஷயங்களாக இருந்தன. நாடக வரி என்றொரு வரி அன்றைக்கு இருந்திருக்கின்றது. அந்த வரியை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவதற்கு ஐயா ஒரு போராட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றார் என்கின்ற அந்த செய்தி. இன்றைக்கு மறுபதிப்பு காணப்பட இருக்கின்ற ஐயாவினுடைய நூல் இஸ்லாம் இந்து மதத்திற்கு எதிரானதா என்கின்ற நூல். அதிலே மிக அழகாக அவுரங்கசீப் செய்திருக்கின்ற மிக முக்கியமான விஷயங்கள் குறித்தும் ஆதாரங்களோடு முன்வைத்திருக்கின்றார். நம்முடைய திருப்பனந்தாளிலே சைவ மடத்தை நிரூபிய குமரகுருபரருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள். குமரகுருபரர் சரஸ்வதி குறித்து சகலகலா வல்லி மாலை என்கின்ற ஒரு அழகான தோத்திர நூல் எழுதியிருக்கின்றார். அந்த நூல் எங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டது தெரியுமா? டெல்லியிலே அவுரங்கசீப் மாமன்னருடைய அரசவையிலே. இது பற்றிய குறிப்பு அவருடைய வாழ்க்கை வரலாறே இருக்கின்றது. டெல்லியிலே அந்த நூல் அரங்கேற்றம் செய்யப்பட்டதால் காசியிலே திருப்பனந்தாள் மடத்திற்கான நிலமும் அது தொடர்ந்து இயங்குவதற்கான மானியத்தையும் அவுரங்கசீப் கொடுத்தார் என்கின்ற வரலாறும் அதிலே இருக்கின்றது என்பதை பதிவு செய்கின்றார். இந்த நூற்றாண்டின் இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு இந்திய நாட்டினுடைய சரித்திரம் மிகச் சரியாக சொல்லப்பட வேண்டும். எந்தெந்த இடங்களிலெல்லாம் அது இந்துத்துவா சக்திகள் அல்லது வெள்ளையர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களை விட்டுவிட்டு எப்படி சரித்திரம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு, தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் அதனை பதிய வைத்திருப்பதற்கு இப்படிப்பட்ட மாமனிதர்கள் இந்த பூமியிலே நடமாடி இருக்கிறார்கள் என்பதை நினைவு கூறும் விதமாக இந்த விழா அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஜெயகாந்தன், நான் எவருக்கு முன்னால் புகை பிடிப்பதற்கு தயங்காதவன், எவரையும் நான் மதிக்காதவன். ஆனால் மதிப்பிற்குரிய ஐயா கா.மு.ஷெரீப் அவர்கள் முன்பாக நான் இறுதி வரை புகைப்பிடிப்பதை தவிர்த்தேன். நிறைவாக ஒரு செய்தி, தான் முன்வைத்த அறத்திற்கும் எளிமைக்கும் ஓர்மைக்கும் ஒரு பிடி அந்த பக்கம் இந்த பக்கம் செல்லாது நேர்கோட்டிலே வாழ்ந்து இந்த தலைமுறைக்கு இப்படிப்பட்ட அரிய பெரும் சொத்துக்களை விட்டு சென்றிருக்கின்ற ஐயாவினுடைய நினைவை போற்றுகின்ற இந்த அரிய சந்தர்ப்பத்திற்கு பேச கிடைத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றியும் அன்பும் மகிழ்ச்சியும்.
ஊடகவியலாளர்களில் சர்ச்சைக்குரியவர்களை நேருக்கு நேர் சந்திக்கும் திறன் படைத்தவர் எங்கள் கலை மாமணி காமு ஷெரீப் அவர்களுடைய சிறப்பான குணங்களை வியந்து பாராட்டி எழுதிய நண்பர் திரு வீரபாண்டியன் அவர்களை அடுத்து அழைக்கின்றோம்.
முஸ்தபா தமிழ் அறக்கட்டளை கலாம் பதிப்பகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கவி காமு ஷெரீப் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் ஒருவரை நான் வாழ்த்திவிட்டால் இந்த விழா உரை நிறைவு பெறும் என்கிற நம்பிக்கையில் ஒருவரை நான் பாராட்டியே தீர வேண்டும். அவர்தான் எனது அன்பு அண்ணன் முஸ்தபா அவர்கள். பிழைப்பதற்கு சிங்கப்பூர் என்று பல பேர் போய் பிழைப்பார்கள். பிழைப்பதற்கு சிங்கப்பூர், உழைப்பதற்கு தமிழ்நாடு என்று முடிவெடுத்துக் கொண்டாரே அந்த முஸ்தபா அவர்களை நான் மனமாற வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். கவி காமு ஷெரீப் என்கிற மனிதன் மகத்தான மனிதன். ஜெயகாந்தன் சொன்னதை வேகமாக படித்துவிட்டு நான் விரைவாக போக ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, ஜெயகாந்தன் வரிகளில் வார்த்தைகளில் அப்படியே. கவிஞர் காமு ஷெரீப் பல நல்ல பண்புகளின் உறைவிடமாவார். சினிமா உலக தொடர்பு இருந்தும் அந்த சினிமா உலக சீரழிவுகளில் சிக்கிக் கொள்ளாத உயர் பண்பு கவிஞர் காமு ஷெரீப்பிடம் மட்டுமே இருந்தது. ஒரு கவிஞன் வறுமையிலும் செம்மையாக எப்படி வாழ்வது என்பதை அவரிடம் நான் பயின்று கொண்டேன். பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடலை எழுதியவர் கவி காமு ஷெரீப். பிரபல கவிஞர் ஒருவர் பெயரால், பிராக்கெட்ல கவிஞர் பெயர் இருக்கு, பிரபல கவிஞர் ஒருவர் பெயரால் இப்பாடல் வெளிவந்த போதும் கேட்பதற்கு நன்றாகத்தானே இருக்கிறது, இருந்துவிட்டு போகட்டும் என்று மனமுவந்து பாராட்டும் பண்பை நான் இவர் ஒருவரிடம் மட்டுமே பார்த்தேன்.
Kavi Ka.Mu.Sherif அவர்களின் படைப்பை விடவும் அவரது பாடல்களை விடவும் அவரையும் அவரது குணாதிசயங்களையும் நான் அதிகம் நேசிக்கிறேன். இது ஜெயகாந்தனுடைய வார்த்தை. ம.பொ.சி அவர்களுக்கு மணிவிழா, 60வது ஆண்டு பிறந்த நாள். அவருக்கு 60 பவுன் கொடுப்பது என்று முடிவு செய்து அறிவித்து விட்டார்கள். பத்திரிகைகளிலே செய்தி வந்துவிட்டது. திரைப்பட தயாரிப்பாளர் MA வேணு போன்றவர்களும் Kavi Ka.Mu.Sherif போன்றவர்களெல்லாம் அணிவகுத்து அந்த குழுவே 60 பவுன் தருவது என்று முடிவு செய்து விட்டார்கள். ஊரெல்லாம் கூடி திரைப்பட துறைக்கெல்லாம் போய் வசூல் செய்தார்கள். 57 பவுன்கள் மட்டுமே சேர்ந்தன, 60 பவுன் சேரவில்லை. MA வேணு சொல்கிறார், மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பாளர், மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய மேனேஜராக இருந்தவர். இல்லை இல்லை, நாம் அப்படியே ஒன்று செய்வோம், மேடையிலே மக்களுக்கு சொன்னபடியே 60 பவுனை அப்படியே கொடுத்து விடுவோம், 60 பவுன் என்கிற பெயரில் உள்ளே பைக்குள்ளே 57 பவுன் இருக்கட்டும் என்கிறார். ஷெரீப் அவர்கள் MA வேணு அவர்களிடம் சொன்னார்களாம், இந்த பாரு வேணு, ஊரை கூட்டி வச்சு ஏமாத்துறதுக்கு நான் இல்லை ஆளு. விறுவிறுன்று வீட்டுக்கு வந்தார். தன்னுடைய மனைவியை அழைத்தார். அந்த அம்மையாரின் கழுத்திலே கிடந்த கழுத்து சங்கிலியை வாங்கினார். இது 5 பவுன் சங்கிலி, 57 பவுனும் 5 பவுனும் சேர்ந்து 62 பவுன் ஆயிற்று. நண்பர்களே, அம்மையாரும் மறுக்கவில்லை. அந்த உத்தமத்தாய் எடுத்து கொடுத்தார். அந்த சங்கிலியை உள்ளே போட்டு 62 பவுனாக்கி மேடையிலேயே வழங்கினார்கள். நண்பர்களே, இவர்தான் ஷெரீப். கியாமத் நாளிலே நண்பர்களே, அங்கே போகிற போது சொர்க்கவாசிகளுக்கென்றும் நரகவாசிகளுக்கென்றும் 2 பதிவேடுகள் வைத்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த இல்லியுத்தீன் என்கிற புத்தகத்தில் மிகச்சிறந்த மாமனிதர்கள், அற்புதமானவர்கள், பண்பாளர்கள், நாணயமானவர்கள் பெயர்கள் முன்னாலே இருக்கும் என்று சொல்கிறார்கள். நண்பர்களே, இல்லியுத்தின் புத்தகத்தில் Kavi Ka.Mu.Sherif அவருடைய பெயர் மேலே இருக்கும். நன்றி, வணக்கம்.
என் முடி எனக்கு ரொம்ப பிடிச்ச முடி. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளா பயங்கரமா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நானும் மார்க்கெட்ல இருக்க எல்லா ஆயிலும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா இந்த முடி உதிர்வுக்கு ஒரு தீர்வுமே இல்ல.
Apoorva herbal hair oil.
எவ்வளவு அடர்த்தி ஆயிடுச்சு பாத்தீங்களா? இதுக்கு காரணம் Apoorva hair oil. Thanks to Apoorva herbal hair oil.
சொல்லப்படாத செய்தி.
இது வழங்குவோர் போத்தீஸின் புதிய ஷோரூம் போத்தீஸ் ஹைப்பர், ரஹ்மத் பதிப்பகம், அபூர்வா ஹேர் ஆயில், இப்போது .com.
1955ஆம் ஆண்டில் வெளிவந்தது டவுன் பஸ் என்ற திரைப்படம். இசைத்திலகம் KV Mahadevan அவர்களுடைய இசையிலே அற்புதமான அந்த பாடல் மழலை குரல்களுக்கென்றே பிறவி எடுத்தவர் அந்த மூத்த இசைக்குயில் MS Rajeswari அவர்கள். அற்புதமான காதல் கீதங்களையும் அவர் பாடியிருக்கின்றார். அவர் பாடிய சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா என்ற பாடல்தான் எங்கள் கலைமாமணி கா.மு.ஷெரீஃப் அவர்களை ஜனரஞ்சக அந்தஸ்துக்கு உயர்த்தியது.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? பட்டுமெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது. பசும்பாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. பட்டுமெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது. பசும்பாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பல. தலைய வாரி பூ முடித்து வாடி வதங்குது. தலைய வாரி பூ முடித்து வாடி வதங்குது. சதா தெருவில் நின்று நின்று காலும் கடுக்குது. சதா தெருவில் நின்று நின்று காலும் கடுக்குது. வழிய வழிய பார்த்து பார்த்து கண்ணும் நோகுது. வழிய வழி பார்த்து பார்த்து கண்ணும் நோகுது. அவர் வந்தால் பேச நிறைய சேதி நெஞ்சில் இருக்குது. அவர் வந்தால் பேச நிறைய சேதி நெஞ்சில் இருக்குது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிஞ்சு போன கணம் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா?
கவி பேரரசர் வைரமுத்து அவர்கள் உங்கள் முன்னிலையில்.
வணக்கம். இந்த விழா மறைந்து போன ஒரு கவிஞனை பற்றி அல்ல, ஒரு மனிதனை பற்றிய பெரிய பதிவாக இந்த விழா அமைந்திருக்கிறது.
காமு ஷெரீப்புக்கு முன்னால் கவி என்று இருப்பது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். கவியை கழித்து விட்டாலும் அவர் மனிதர். இந்த மேடையில் மெய்ப்பிக்கப்பட்டிருப்பதெல்லாம் அவர் கவிஞர் என்ற அடையாளம் அல்ல. அதை தாண்டி இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிற பெருமக்கள் ஒரு சமூகத்தில் ஒரு படைப்பாளி அல்லது ஒரு மனிதன் என்ன விழுமியங்களோடு திகழ வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டிருக்கிறது இந்த விழா. குடும்பத்தார் எடுத்திருந்தால் அது குடும்ப விழா, ஒரு அரசாங்கம் எடுத்திருந்தால் அது சம்பிரதாய விழா. முஸ்தபா தமிழ் அறக்கட்டளை எடுத்திருப்பதனால் இது சமுதாய திருவிழா. கவி காமு ஷெரீப் அவர்களை பற்றி பெருமக்கள் சொல்ல சொல்ல, அவரை பற்றி பயில பயில, அவரை பற்றி கேள்விப்பட கேள்விப்பட, அடடா இப்படி ஒரு மனிதர் மறைந்து விட்டாரே, இந்த இடத்தை நிரப்புவதற்கு 100 மனிதர்களால் ஆகுமா என்ற எண்ணம்தான் என் நெஞ்சில் மேலோங்கி நிற்கிறது. ஒரு புதிய கதை கிடைக்குமா என்று மாடர்ன் தியேட்டர்ஸ்காரர் கேட்கிறார். ஒரு புதிய நாடகம், வெற்றிகரமான நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் பார்க்க முடியுமா? தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்புகிறார். மாயூரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அந்த நாடகம், அதை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு சென்று சொல்லுகிறார்கள். கலைஞர் அழைக்கப்படுகிறார். அவருடைய முதல் வெற்றி மாடர்ன் தியேட்டர்ஸ் தொடங்குகிறது. அங்க நாடு பூரா திரும்பி பார்க்கிறது. நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த கலைஞரை TR Sundaram திரும்பி பார்க்க வைத்தவர் காமு ஷெரீப். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. கவி காமு ஷெரீப் பாட்டு ஒரு அற்புதமான பாட்டு. காலமடி காலம் கலிகாலமடி காலம், கஞ்சி போய் காப்பி வந்த காலமடி காலம், தெரிஞ்ச விஷயம். கனகாம்பரம் உயர்வு பெறும் காலமடி காலம். என்ன நுட்பம் தெரியுமா? குலப்பெண்கள் பெரும்பாலும் மல்லிகைப்பூ அணிவார்கள், விலைப்பெண்கள் பெரும்பாலும் கனகாம்பரம் அணிவார்கள். இதை நுட்பமா பார்த்திருக்காரு இவரு. சொல்ல முடியுமா? குலப்பெண் வீழ்ந்து விட்டால் விலைப்பெண்களுடைய காலமாகிவிட்டதுன்னு சொல்ல முடியாது. இது ரொம்ப நுட்பமா. இதுதான் ஒரு கவிஞருடைய சிம்பாலிக் பார்வை, அது ஒரு குறியீட்டு பார்வை. காமு ஷெரீப் என்றால் இந்த உருவம் மட்டுமல்ல, காமு ஷெரீப் என்றால் பாட்டு மட்டுமல்ல, காமு ஷெரீப் என்பவர் ஒரு மனிதர், வாழ்வியலாளர், கொள்கையாளர், அறச்சிந்தனையாளர், கவிஞன். ஒட்டுமொத்தமாக கூட்டி கலக்கினால் காமு ஷெரீப். மகாகவி ஷெரீப்புக்கு சாவு இல்லை. இந்த தமிழர்கள் அவர் நெஞ்சில் உயர்த்தி பிடிப்பார்கள். வாழ்க கவி காமு ஷெரீப்பின் திருப்புகழ். நன்றி, வணக்கம்.
Kavi Ka.Mu.Sherif நூற்றாண்டு விழா இணைந்து வழங்கியோர் போத்தீஸின் புதிய ஷோரூம் போத்தீஸ் ஹைப்பர், ரஹ்மத் பதிப்பகம், அபூர்வா ஹேர் ஆயில், இப்போது .com.